உபாகமம் எட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம் இப்படியாக சொல்கிறது, ஆகையால் நீ புசித்து திருப்தியடைந்திருக்கையில் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்த அந்த நல்ல தேசத்துக்காக அவரை ஸ்தோத்தரிக்க கடவாய். நம்ம எல்லாரும் இந்தியர்கள். இந்திய தேசத்துல நம்மளை ஏசப்பா படைச்சதுக்கு ஏசப்பாக்கு நன்றி சொல்லணும். நம்ம தேசத்துல ஆண்டவர் அநேக ஆசீர்வாதங்களை வச்சிருக்கிறாரு. பிற தேசத்தை கம்பேர் பண்ணும்போது நம்ம தேசத்துல ஆண்டவர் அநேக வளங்களை நமக்கு தந்திருக்கிறாரு. சில நாடுகளை நம்ம போய் பார்க்கும்போது தான் தெரியுது, அவங்களுக்கு சரியா சாப்பாடு இல்ல, பிள்ளைங்க கஷ்டத்துல இருக்கிறாங்க, அவங்க குடும்பங்கள்லாம் சிதறடிக்கப்பட்டிருக்கு. ஆனா ஏசப்பா நம்மளை இந்திய தேசத்துல ஒரு குடும்பமா நம்மளை இணைச்சு நம்மளை வாழ வச்சு நம்மளை திருப்தி அடைய வைக்கிறாரு அப்படின்னா அவருடைய சுத்த கிருபை. நம்ம இந்திய தேசத்தை ஏசப்பா நேசித்தது நிமித்தம் தன் கூட இருந்த தோமாங்கிற சீஷரை நம்ம இந்தியாவுக்கு ஏசப்பா அனுப்புனாங்க. அவங்க இங்க வந்து ரத்த சாட்சியா மறிச்சாங்க. ஆண்டவர் கூட இருந்த அந்த சீஷரை நமக்கு அனுப்புனது நிமித்தம் நம்ம ஏசப்பாவை பிடிச்சு கொண்டோம். இன்னும் அநேக மிஷினரிகள் நம்ம தேசத்துக்கு வந்து கல்வியை கொடுத்தாங்க. அது மட்டும் இல்ல, அநேக மிஷினரிகள் நமக்கு மருத்துவ வசதிகளை கூட செய்து தந்தாங்க. ஏசப்பா நம்மளை நேசித்தது நிமித்தம் இவ்வளோ மிஷினரிகளை நமக்கு அனுப்பி ஆண்டவர் நம்மளை ஆதரித்து நமக்கு சகாயம் பண்ணாரு. அதனால ஏசப்பா நமக்கு கொடுத்த ஒவ்வொரு மிஷினரிகளுக்காகவும் அவங்க செய்த பணிகளுக்காகவும் ஏசப்பாக்கு நம்ம ஸ்தோத்திரம் சொல்லணும். ஏசப்பா நம்மளை நேசிக்கிறது நிமித்தம் நம்ம இந்தியர்கள்னு சொல்றதுல நம்ம பெருமை கொள்ளணும். இன்னும் நம்முடைய தேசத்துக்காக ஏசப்பாக்கு ஸ்தோத்திரம் சொல்லி தினந்தோறும் தேசத்துக்காக ஜெபிக்கணும். ஏன்னா இனி வர நாட்கள் கடைசி நாட்கள். இந்த நாட்கள்ல எழுப்புதலுக்கே ஏசப்பா அநேக திட்டங்கள் வச்சிருக்கிறாங்க. அந்த திட்டங்கள் கூடிய சீக்கிரம் செயல்படுத்தப்படணும். இன்னும் எழுப்புதல் கூடிய சீக்கிரம் மக்களுடைய பரவணும். ஆண்டவருடைய வருகைக்கு அநேக ஜனங்கள் ஆயத்தமாக்கப்படணும். இவைகள் எல்லாவற்றிற்காகவும் நம்ம தினந்தோறும் ஜெபிக்கணும். நம்ம தேசத்திற்காக ஜெபிக்கிறது நிமித்தம் ஏசப்பா நம்ம வாழ்க்கையிலையும் பெரிய அற்புதங்களை செய்வாங்க. விசுவாசிங்க, அற்புதங்களை எதிர்பாருங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமென்.